Ethirneechal அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, இங்கே ஈஸ்வரி தர்ஷன்ட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க. தர்ஷா, நான் பார்கவிட்ட பேசிட்டேன், பார்கவி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாடா, அதனால நீயும் பார்கவியை கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் சக்திகிட்ட சில ஐடியா சொல்லியிருக்கேன், நீ என்ன பண்ணுற, இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டல, அதே மாதிரி சக்தி கூடவே இரு. எப்படியாவது சக்தி மண்டபத்துக்கு போகிறதுக்குள்ளேயோ இல்லை மண்டபத்துக்கு போனதுக்கு அப்புறமோ எல்லாரையும் ஏமாத்திட்டு உன்னை எப்படியாவது சக்தி கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்துடுவான், கோயிலில் வச்சு உனக்கும் பார்கவிக்கும் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும்டா அப்படின்னு தர்ஷனை உசுப்பேத்தி விட்றாங்க ஈஸ்வரி. தர்ஷனும், நாம் இது வரைக்கும் பண்ணாத ஒரு தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கோம். நாம் எதிர்ச்சா தான் கொடைக்கானலுக்கு போனோம், ஆனால் அங்கே திடீர்னு பார்கவியை பார்த்தோம். ஆனால் நமக்கும் பார்கவிக்கும் எந்த சம்மந்தமே இல்லாதப்போ நம்ம அப்பா தேவையில்லாமல் பார்கவி அப்பாவை அடித்து கொன்னுட்டாரு. இதனால பார்கவி இப்போ யாருமே இல்லாத அனாதையாக நிற்கிறா. அவளுக்கு இருக்கிற ஒரே துணை நான் மட்டும்தான். நான் பண்ண எல்லா பாவத்துக்கும் பார்கவியை முழுசா மனைவியை ஏற்றுக்கிட்டு அவளுக்கு வாழ்க்கையில் இனிமேல் சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு தர்ஷன் முடிவு பண்ணிட்டாரு. தான் அப்பா என்ன பிரச்சனை பண்ணாலும் சரி, தன்னை கொன்று போகிற அளவுக்கு வந்தாலும் சரி, பார்கவியை மட்டும் விட்டுறக்கூடாது அப்படின்னு தர்ஷன் முடிவு பண்ணுறான். ஆனால் பார்கவி இங்கே ஒத்துக்கவே இல்லையே முதல்ல. ஆனால் பார்கவி ஒத்துக்கல, அந்த இடத்துல எனக்கு யாருமே வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஈஸ்வரி பார்கவியை தனியாக கூப்பிட்டு ஒரு சில விஷயம் பேசினாங்க. என்னன்னா, இங்கே பாரு பார்கவி, உன்னுடைய இந்த நிலைமைக்கு காரணம் நீ தர்ஷன் நினைக்கலாம். ஆனால் தர்ஷன் உன்னை ஆரம்பத்தில் லவ் பண்ணுது, உன்னை ஏமாத்துறது தப்பு தாம்மா, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதுக்கப்புறம் தர்ஷன் கொடைக்கானலுக்கு வந்தது, உங்களை இங்கே அழைச்சிட்டு வந்தது, இங்கே அவங்க அப்பா உங்கள் அப்பாவை அடித்தது கொன்னுதுன்னு, இதில் எதுக்குமே தர்ஷன் காரணம் கிடையாது. இது தர்ஷனுக்கே தெரியாமல் நடந்த விபத்து தான். ஆனால் அதை நான் நியாயப்படுத்த விரும்பலை. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ, உங்கள் அப்பா ஏற்கனவே அசிங்கப்பட்டாருன்னு தானே நீ உங்கள் அப்பாட்ட மன்னிப்பு கேட்கணும் அவங்களான்னு சொல்லி உங்கள் அப்பாவை இங்கே அழைச்சிட்டு வந்த. ஆனால் இங்கே வந்து உங்கள் அப்பாவை பறி கொடுத்துட்ட. சரி ஓகே, எனக்கு புரியுது. ஆனால் உங்கள் அப்பாவை பறி கொடுத்தல, உங்கள் அப்பாவை கொன்னாங்களே, அவங்கள நீ என்ன பண்ண போற அதை யோசிச்சு அன்னைக்காச்சும். நீ பாட்டு எனக்கு எதுவுமே வேணாம் எதுவுமே வேணாம்னு சொல்கிற. உங்கள் அப்பாவை நீ இங்கே தான் இழந்திருக்க. அப்போது எங்கே எதை இழந்தியோ நீ அங்கே தான் தேட முடியும். அப்போது உங்கள் அப்பாவை அடிச்சு கொண்டது இவங்க தானா? அப்போ நீ அவங்கள பழி வாங்க வேணாமா? அவங்கள பழி வாங்கிறதுக்கு வந்துட்ட என்ன இருக்குது? உன்கிட்ட இப்போ இருக்கிற ஒரே ஆயுதம் இந்த வீட்டு மருமகளா நீ இந்த வீட்டுக்குள்ளே வர்றது மட்டும்தான். நீ யோசிச்சு பாரு பார்கவி, நீ படித்த பொண்ணு தானே. நீ மட்டும் இப்போதைக்கு இந்த வீட்டில் மருமகளா தர்ஷனுடைய மனைவியா தர்ஷன் சப்போர்ட்டில் இந்த வீட்டுக்குள்ளே வந்தா நீ என்ன வேணாலும் பண்ணலாம். உங்கள் அப்பாவை அடித்து கொன்னாங்களே அந்த கதிர், அப்புறம் குணசேகரன், இவங்களை நீ என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அது ஒன்னால வெளியே இருந்தால் சுத்தமாக முடியாதுமா. அதுக்கு நீ இந்த வீட்டு மருமகளா தர்ஷன் மனைவியா உள்ளே வரணும். அதனால தான் சொல்கிறேன், நீ தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு. இங்கே ஈஸ்வரி சொன்ன சின்ன ஐடியா பார்கவி மனசில் தீப்பொறியாக எரியுது. அவங்க சொல்கிறது சரிதான், நம்மளால் வெளியே இருந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க சொன்ன மாதிரி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தர்ஷ மனைவியா இந்த வீட்டுக்கு மருமகளா உள்ளே போவோம். உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம அப்பாவை எப்படிலாம் கொடுமைப்படுத்தி கொன்னானுங்க, அதே மாதிரி இந்த அண்ணன் தம்பி எல்லாரையும் அடிச்சுக்க வச்சு அவனுங்களே மாற்றி மாற்றி ஒருத்தருங்க ஒருத்தனுங்க அடிச்சுக்கிட்டு கொல்லணும். அதை பார்த்து நான் ரசிக்கணும். அப்போ தான் எங்கள் அப்பா ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு பார்கவி மனசில் நினச்சிக்கிட்டு சரி ஆண்டி, நான் ஒத்துக்கிறேன், தர்ஷன் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்கவியும் சொல்கிறாங்க. ஈஸ்வரிக்கு சந்தோஷம் தாங்கலை. ஒரு வழியா பார்கவி ஒத்துக்கிட்டா, பார்கவி ஒத்துக்கிட்டான்னு சொல்லிட்டு ஜீவானந்தம் நம்ம ஜனனிக்கிட்டலாம் சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அதனால தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் கண்டிப்பாக கல்யாணத்தை பண்ணி வச்சே ஆகணும் அப்படின்னு இவங்களாம் ஒரு பக்கம் முடிவு பண்ணுறாங்க. இங்கே குணசேகரன், டேய் கதிரு, எப்படி இந்த கல்யாணத்தை நிப்பாடுறதுக்கு இவனுங்க எதனா பிரச்சனை பண்ணுவாளுங்க, ஏதாவது பிளான் பண்ணுவாளுங்க. ஆனால் எது நடந்தாலும் சரி, தர்ஷன் கல்யாணம் சொன்ன மாதிரி அந்த அன்பு கரிசி கூட நடந்தே தீரணும்டா. அண்ணே கண்டிப்பாக நடக்கணும், அதில் எந்த மாற்றமும் இருக்காதுண்ணே, நடக்கணும் நடக்கும்ண்ணே அப்படின்னு கதிர் சொல்ல, அறிவு என்ன மாமா ஏன் இவ்வளோ கடுப்பு உங்களுக்கு, என்னாச்சு உங்களுக்கு? இல்லை வீடு ஒன்றும் இல்லை. கதிர் கதிரை பார்த்து குணசேகரன், டேய் கதிரு என்னாச்சு, ஏன் உன் பேச்சில் இவ்வளோ திமிரு தருது, என்ன கோவம் உனக்கு இப்போ? இல்லைண்ணே ஒன்றும் இல்லை. சொல்கிறா கதிர். அண்ணே நீ என்ன சொன்ன, இந்த கல்யாணம் முடியட்டும், அந்த ஜனனியை என்ன பண்ணுறப்பான்னு சொன்னல, எனக்கு அவள் அன்னைக்கு என்னை அடிச்சதுலேருந்து அவளை எப்படாவது இதெல்லாம் பண்ணு தோணுதுண்ணே. போகிற பக்கம் பார்த்தா எனக்கு வர ஆத்தத்துக்கு அவளை வெட்டி இங்கே புதைக்கணும்னு தோணுதுண்ணே. அவளை புதைச்சிட்டு சக்திக்கு வேற ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாண்ணே. ஏன்னா அவள் இருக்கிற வரைக்கும் இந்த மெட்ராஸ் கறி சும்மா இருக்க மாட்டானே, ஏதாவது பண்ணிட்டு தான் இருப்பா. என்னையும் கையிட்டு அடிச்சிட்டானே, என்னையும் அடிச்சிட்டா. அது மட்டும் இல்லை, அடிக்கடி சக்தியை ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு நமக்கு எதிராக கும்பிசி விட்றா. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் இருக்க பொம்பளையாளுங்க எல்லாம் இந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா அதுக்கு காரணம் யாரு? அந்த மெட்ராஸ் காரி தானே. எல்லாத்துக்கும் காரணம் மெட்ராஸ் காரி தானே. அவளுடைய கையாலேயே கழுத்தை பிடிச்சி தர தர இழுத்து வந்து செவுத்துல வச்சு நாலு இழுப்பு இழுத்து அவளை என் கையாலேயே அப்படியே கண்டு தூரம் வெட்டி இங்கேயே புதைக்கணும்னு தோணுது எனக்கு. அவ்வளோ ஆத்திரம் வருது எனக்கு. மாமா நீ சொல்லிட்டல, எனக்கும் தோணுது மாமா, எனக்கும் தோணுது. இந்த கல்யாணம் மட்டும் அப்படியே முடியட்டும், நீ சொன்ன மாதிரி அந்த மெட்ராஸ் கையை தூக்கிட்டு வந்து அவள் நானே என்ன பண்ணுறது பாரு மாமா. அவள் ஒன்று மட்டும் இல்லை, என் மேலே தான் கை வச்சிட்டா. இந்த வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் காரணம் அவள் தான் மாமா. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த மெட்ராஸ்காரியை உனக்கு மேலே கை வச்சது மட்டும் இல்லை, என் மேலே கை வச்சதுக்கும் அந்த ரெண்டு கையும் துண்டு துண்டாக வெட்டி அவளை என்ன கதிக்கு ஆளாக்கணும் மட்டும் பாரு மாமா. விடு மாமா, இந்த கல்யாணம் முடியட்டும், நான் பார்த்துக்கிறேன் மாமா, விடு மாமா அப்படின்னு அறிவுக்கரசி கதிரை சமாதானப்படுத்துகிறாங்க. ஒரு பக்கம் குணசேகரன், அறிவுக்கரசி, கதிரேசன் இந்த மூணு பேரும் எப்படி இன்னைக்கு தர்ஷன் அன்பு கரசி கழுத்துல தாலி கட்டிடுவான், இந்த பொம்பளையாளுங்க மூஞ்சில கரியை பூசிடலாம் அப்படின்னு ஆசையாக காத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி பார்கவியை பேசி ஒத்துக்க வச்சிட்டாங்க. இங்கே தர்ஷன் பார்கவி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சந்தோஷமா இருக்கான். ஈஸ்வரி போட்ட திட்டப்படி சக்தி எப்படியாவது தர்ஷனை கொண்டு வந்து பார்கவி கூட ஒன்று சேர்த்தணும் அப்படின்னு நம்ம சக்தியை முடிவு பண்ணிட்டாரு. இப்படி வீட்டில் இருக்க பொம்பளையாளுங்க அப்புறம் சக்தி இவங்க சேர்ந்து போகிற திட்டமும் ஆதி குணசேகரன் போட்ட திட்டமும் எது பழிக்க போகுது? தர்ஷன் யார் கழுத்துல தாலி கட்ட போறான்? அப்படி ஒரு தர்ஷன் பார்கவி கழுத்துல தாலி கட்டினா இந்த ஆதி குணசேகரன் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீ மட்டும் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கலனா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பாசம்தான் என் புள்ளுன்னு உன் மேல நான் வச்சிருக்கேன், அதுவும் இல்லாமல் போயிடும், உன்னை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்னாரு. அப்படி தர்ஷன் பார்கவி கழுத்துல தாலி கட்டினா தர்ஷனுடைய நிலைமை என்னத்துக்கு ஆக போகுது, தர்ஷன் என்ன ஆக போறான் அப்படிங்கிறதான் இப்போ எல்லாருடைய கேள்விக்குறியுமா இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்தை நாங்கள் கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.